தொடர்ச்சியாக பல தோழர்கள் குறிப்பாக ஏஏஎஸ் போன்றவர்கள் மாவட்ட மாநில சிஐடி தோழர்கள் கட்சியினுடைய மாநில குழு உறுப்பினர்கள் சுந்தரராஜன் போன்றவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தியின் காரணமாக தான் நான் முழுமையாக எழுத வேண்டும் என்ற மனோன் வருவதற்கு நீண்ட காலம் பிடித்தது அதில் பிரதமானமாக உதவி செய்ததில் தோழர் ராமசுப்பிரமணியத்தை நான் மறக்க முடியாது இது ஒரு தொடர் ஓட்டம் என்கிற வார்த்தை இங்கிருந்து வந்தது என்று கேட்டால் இது கம்யூனிஸ்ட் கட்சியுடைய அறிக்கையிலிருந்து நான் எடுத்த வார்த்தை வேற இன்றைக்கு ஒரு வேலீடு டாக்குமெண்ட் இது காலையால் கூட அதை நான் பெரட்டி படிச்சுக்கிட்டு இருந்தேன் அந்த கம்யூனிஸ்ட் அறிக்கை என்று சொல்லக்கூடிய மார்க்ஸ் எங்கர் அந்த அறிக்கை என்பது இன்றைய நவீன தாராள மையத்திலும் மிக மிக வேலை அது ஒவ்வொருத்தரும் படிக்க வேண்டியது அது படிக்காமல் தான் இன்னைக்கு இருக்க முடியாது அதுல இது நாள் வரையில் நிலவி வந்துள்ள சமுதாயத்தினுடைய வரலாறு அனைத்துமே வர்க்க போராட்டங்களின் வரலாறே ஆகும் இந்த வர்க்க போராட்டத்தினுடைய வரலாற்றில் என்னுடைய தொடர் ஓட்டம் என்பது ஒரு சின்ன கண்ணுக்கு தெரியாத ஒரு புள்ளி என்பதை மட்டும் நான் சொல்ல வந்த அதுக்கு மேல ஒன்றும் கிடையாது இதுவே கூட ஆரம்ப காலத்திலிருந்து இன்று வரை ஒரு கூட்டு செயல்பாடு என்பதின் மூலமாகத்தான் அது வந்ததே தவிர தனிநபருடைய பாத்திரம் என்பது மிக மிக குறைவு நீங்க பாத்திரத்தில் இருந்தேன் ஸோ அது ஏகேபியோ அல்லது டபிள்யூஆர் வரதராஜனோ உமானாதோ பாப்பாவோ இவர்கள் எல்லாருமே இணைந்து செயல்பட்ட காலங்களில் ஒன்று உமானாத் ரொம்ப பெரிய தலைவர் எனக்கும் அவருக்கு இருபது இருபத்தோரு வருஷம் வித்தியாசம் சங்கரையாவுக்கும் எனக்கும் இருபத்தி ரெண்டு வருஷம் வித்தியாசம் அவர்கள் அந்த காலத்தில் நான் இவங்க கிட்ட சொல்லுவேன் ரமணி கிட்ட பேசிக்கிற பொழுது அல்லது ரமணியிடம் பணியாற்றுகிற பொழுது ஒரு சைக்கிள் கடையில் வேலை செய்கிற பையனை எப்படி அந்த முதலாளி அந்த ஸ்கேண்டில் அடிப்பானோ அப்படி அடிக்கப்பட்டு வளர்ந்தவர் நாங்கள் இன்னைக்கு அப்படிலாம் ஒன்றும் யாரையும் நம்ம நடக்கிறவும் முடியாது பேசவும் முடியாது ரொம்ப மரியாதையாக வாங்கத்தோழரே உட்கார்ந்த தோழரே எல்லாம் பேச முடியுமே தவிர அன்று நடந்தது இந்த சௌந்தர்ராஜ பிபி சின்னங்கிட்ட பட்டுக்கிற அதி எனக்கு நல்லாவே தெரிய இன்றைக்கி சவுதர் ராஜன் தெரியார் கடுமையான முறையில் விபிசி தட்டுவார் ஏதோ கம்யூனிஸ்ட் கட்சியில் வந்தாச்சுன்னா ஒரு பெரிய மரியா அடி வாங்காதால கம்யூனிஸ்ட் கட்சிக்குள்ளே நீங்கள் வளரவே முடியாது அடி வாங்க கையால் அடிக்கிறது ஒரு பெரிய ஒப்பந்தத்தில் நான் எழுதி இருக்கேன் நினைக்கிறாங்க ராத்திரி பன்னிரெண்டு மணிக்கு நான் உமான சென்னையிலிருந்து இஐடி பேரிலிருந்து அவரு போன் பண்ணிட்டு பத்து நிமிஷம் கழித்து திருப்பி பேசுங்கிறாரு பத்து நிமிஷம் கழித்து திருப்பி அவர் பேசுகிற பொழுது ஒப்பந்தத்தில் கைவிட்டு போடாதேன்னு நான் அவர்கிட்ட சொன்னேன் நான் கன்வின்ஸ் ஆகிட்டு கைவித்து போட போறேன் அப்போ அவர் சொன்னாரு கையெழுத்து போடு சிக்கலை மாட்டிக்கிட்டு என்கிட்ட நீ வரவே கூடாது நான் வரமாட்டேன்னு சொல்லி வச்சுட்டேன் ஓன ஊரில் ஆயிரம் தொழிலாளி ஒத்துக்கவே இல்லை எல்லா கமிட்டிலையும் தகராறு உமானாத்து வேண்டும் என்று எல்லாம் கேட்கறான் நான் என்னால் கன்வின்ஸ் பண்ண முடியாத ஒரு கட்டம் வர்ற பொழுது மேரே உமாநாத்துக்கு வீட்டுக்கு போனேன் அவருக்கு தெரியும் நான் சிக்கலை மாட்டிக்கிட்டேன்னு அவர் ரூமில் உட்காந்துட்டு என்னை பார்த்துட்டு திரும்ப எழுத ஆரம்பிச்சுட்டார் நானும் அதனை கண்டிப்பாக நேராக பாப்பாட்ட போய் பாப்பா வா உடனடியா அவரை கன்வின்ஸ் பண்ணி என்ன நடந்தது அந்த அம்மா வந்து அது பரவாயில்ல டீக்கார் கூப்பிடுறார் போயிட்டு வாங்க அப்படின்னு அவங்க சொன்ன விருப்பாக தான் அவர் வந்தார் அதனால் எல்லா இடத்துலையும் ஒரு டாக்டிக்ஸ் ப்ளே பண்ணால் தான் காரியம் நடக்கும் இந்த பாப்பாவுடைய உதவி என்னுடைய குடும்பத்துக்கு ரொம்ப அதிகம் தன்னுடைய மகனுடைய கல்யாணங்கள் உட்பட கூட அவங்களுடைய வழிகாட்டுதல் என்பது இருந்தது கம்யூனிஸ்ட் உறவுகள் என்பது ஒரு ஒரு ஏதா ஒரு ஒரு செயற்கையானது அல்ல அது இயற்கையானது அது வந்து ரத்தத்தோட கலந்தது சோழமை என்று சொல்கிற பொழுது சோழமை என்று சொல்கிற பொழுது ஒரு சாதாரணமான வார்த்தை அல்ல சிஐடியில் அப்படி சக்ஸஸ்ஃபுல்லானதற்கு ஏ கேபி ட்யூ ஏஎஸ் இதெல்லாம் பெரிய பங்கு உண்டு

இயக்கத்தை ஒட்டி வரக்கூடிய கோபங்கள் அதனால் வரக்கூடிய ஒற்றுமை என்பது வலுவான ஒற்றுமை ரெண்டு முறை ராஜ்யசபா மெம்பர் ஆனால் அதில் ராமகிருஷ்ணனுக்கு பங்கே இல்லையா அந்த செயற்கோடுக்கு பங்கு இல்லையா எவ்வளோ பேர் நினைத்திருக்கலாமே ராமகிருஷ்ணன் தான் ரெண்டு தினமும் என் பேரை ப்ரப்போஸ் ஏ அவர் நான் நிற்கிறேன்னு சொல்லிருக்கலாமே ஏன் அப்படி எல்லாரும் அது மாதிரி ஆதரிச்ச ஏ கே இங்கே இருக்காரு பாலகிருஷ்ணன் இருக்காரு சவுந்தரராஜன் இருக்காரு எல்லாருமே இருக்காங்களே அது இது ஒரு கூட்டு செயல்பாடாகத்தான் இருந்தது தவிர தனி செயல்பாடு அல்ல என்பதை நான் சுட்டிக்காட்டு விரும்புகிறேன் அதை கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் நீங்க தியாகம் பண்ண இல்லையா ஆம் என்னுடைய குடும்பம் தியாகம் பண்ணியிருக்கு நான் தியாகம் பண்ணியிருக்கேன் ஆனால் ஒரு புரட்சிகரமான வாழ்க்கையிலே தியாகம் என்பது நீங்கள் பட்டினி கிடப்பதல்ல வேலை இழப்பதல்ல உண்மையான தியாகம் என்பது உயிர் தியாகம் ஒன்றுதான் தியாகம் என்பது என்பதை நாம் மனதில் வைக்க வேண்டும் சின்னியம்பாளையின் தியாகிகள் உண்மையான தியாகிகள் பொன்மலை தியாகிகள் உண்மையான தியாகிகள் ஏன்னா இதெல்லாம் பழைய வரலாறாக இருந்தாலும் இன்றைய நவீன தாராளமயத்தில் மதவாதம் வளர்ந்து வருகிற நேரத்தில் என்ன ராமருக்கு மிகப்பெரிய மரியாதை திடீர் திடீர் என்று வந்திருக்கிறது கவர்னர் போய் எதை செய்யக்கூடாதோ அதை கவர்னர் செய்கிறாரு பிரதமர் எதை செய்யக்கூடாதோ அதை செய்கிறாரு ஒரு செகுலர் கான்ஸ்டியூஷன் என்பது இன்று பாதிக்கப்பட்டிருக்கிறது நான் நீ காலையில் கூட நினைச்சேன் தனிநாடு கேட்பதற்கு ஒரு சரியான காலம் வந்துட்டு போல நான் நினைச்சேன் திராவிட முன்னேற்ற கழகத்தை கேட்கிற பொழுது அதை எதிர்த்து பேசியவர்கள் நாங்கள் பாதிக்கக்கூடிய முறையில் மத்திய அரசினுடைய கொள்கைகள் வருகிற பொழுது மதம் அரசாங்கத்தை ஆட வேண்டும் என்கிற நிலை வருகிற பொழுது அது நம்முடைய நாட்டுக்கு ஆபத்து மட்டுமல்ல தமிழ்நாட்டுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கிறது கேரளத்திற்கு ஒரு பாரம்பரியம் இருக்கிறது கர்நாடகத்துக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கிறது ஆந்திராவுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கிறது இது வடநாட்டிலிருந்து முற்றிலுமே வேறுபட்டது நம் தெற்கு பேச வேண்டும் என்று பேசவில்லை தேசிய ஒருமைப்பாட்டை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு தொழிலாளி வர்க்கத்துக்கு உண்டு மற்ற எல்லாரையும் விட மற்றவர் எல்லாரும் அதை கீழே போட்டுட்டா கூட தேசிய ஒருமைப்பாட்டை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு தொழிலாளி வர்க்கத்துக்கு உண்டு ஆனால் மத்திய அரசு நம்மை மீறி நாட்டை பிளவுபடுத்தக்கூடிய நிலை வரும் என்று சொன்னால் மதத்தின் பெயரால் பிளவுபடுத்த முடியும் என்று சொன்னால் அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு தொழிலாளி வர்க்கத்தினுடைய பொறுப்பு என்பதை நான் இங்கே ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன் பெருமளவுக்கு பாதிப்பை உருவாக்கக்கூடிய முறையில் சென்று ஓட்டுக்காக மீண்டும் ஒருவேளை வெற்றி பெறலாம் பிஜேபி வரலாம் ஏன்னா உலகம் முழுவதும் இன்று வரதஸ்டாரி இருக்கிறது ஏதோ இந்தியாவில் மட்டுமல்ல ஐரோப்பா மொழியதும் அந்த அலை கொண்டிருக்கிறது கேரளத்துல நம்ம நின்னு தாக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம்னு விளையாட்டான விஷயம் அல்ல கேரளத்தை வை கல்யாண ஓட்டுக்கெல்லாம் போயிட்டு இருக்காரு பிரதமர் அவை நாம இருக்கக்கூடிய மிகப்பெரிய கடமை மதவாதத்தை எதிர்ப்பது தொழிலாரி வகையத்தினுடைய கடமை வேறு யாருமே செய்ய முடியாது அவை அப்படிப்பட்ட ஒரு கடமையை செய்வது என்பது ஒன்று இரண்டாவது நான் சொல்லி முடிக்க வேண்டியது எங்களை போன்றவர்கள் வெளி உலகத்துக்கு தெரிந்தவர்கள் கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் தொழிற்சங்க இயக்கத்தில் தெரியாத பேராளமானவர் இருக்கிறார்கள் எங்கள் ஆபீஸில் இருக்கக்கூடிய ராஜசேகரனோ எங்களுடைய ஓட்டுநர்களோ இவங்க ராஜசேகரன் படிக்கிற ஒரு கடிதத்தை ஒரு நாள் நான் படித்தா கூட ஆடி அவர் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் எல்லா மாவட்டத்திலும் வரக்கூடிய கடிதத்தையும் அதில் வரக்கூடிய எல்லா சிக்கல்களையும் படிக்கிறார் ஆனால் அப்படியே இருக்கார் ஒரு சாதாரண விஷயம் இல்லை நீங்கள் இன்டைரக்ட் ரெவல்யூஷ்னரிஸ் ஆகுங்க இன்டைரக்ட் ரெவல்யூஷ்னரின்றது கம்யூனிஸ்ட் கட்சி ரொம்ப முக்கியமானது நான் அவர்களை பற்றி எதுவும் எழுதலை ஆனால் ஏஎஸ் போன்றவர்கள் எழுதுகிற பொழுது நிச்சயமாக எழுதுவான் அது சாதாரணமான விஷயம் அல்ல என்னால் முடிந்தவரை அதை தொட்டு இருக்கிற ஆனால் அவர்கள் எல்லாம் சேர்ந்த ஒரு கூட்டு முயற்சி தான் செங்கோடி இயக்கம் என்பதை சொல்லி இதை மொழிபெயர்க்க வேண்டும் என்று தோழர் வேபி அவர்கள் குறிப்பிட்டார்கள் அதற்கான முயற்சியை நிச்சயமாக செய்கிறோம் என்று சொல்லி எனக்கு அளித்த வாய்ப்புக்கு நன்றி கூறி எனது உரையை நான் நிறைவு செய்கிறேன் தோழர் வாழ்வுக்கு மீண்டும் மீண்டும் நன்றி கூறுவது என்னுடைய கடமை மட்டுமல்ல எனது குடும்பத்தினுடைய கடமையாகவும் நான் பார்க்கிறேன்